பிளேடு போட்டுறாங்க, பேக்கெட்ல இருந்து செல்போன் பர்ஸ் போயிடுது. எல்லாத்தையும் கவனமா பார்த்துக்கோங்க.
தேர் புறப்படுவதால் தேர் வீதியில் உள்ள கடைகளை அப்புறப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பெண் திருடர்கள், ஆண் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள் கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகள், செல்போன், பர்ஸ் ஆகியவற்றை மிகவும் கவனமுடன் பார்த்துக் கொள்ளவும். ஒவ்வொருவரின் நடவடிக்கையும் கண்காணிப்பு கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மத்தியிலும் போலீசார் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை பெண் திருடர்கள் மற்றும் ஆண் திருடர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். உங்கள் அருகிலேயே குடும்ப பாங்குடன் சந்தேகம் வராதபடி பெண் திருடர்கள், ஆண் திருடர்கள் மற்றும் கைக்குழந்தைகளுடனும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தொடர்ந்து சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் நமது பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு.
அது நமக்கு தெரியணும்ல.
பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள் கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். சாமி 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 கும்பிட வந்திருக்கோம். சாமி கிட்ட வரம் தான் வாங்கணுமே தவிர சாபம் வாங்கக்கூடாது. ஏதோ ஒரு பொருளை வச்சு நம்ம இங்கேருந்து வந்துட்டு போனோம்னாவே அது நமக்கு சாபமாக தான் மனசுக்குள்ள வலிக்கும். அதனால திரும்ப திரும்ப சொல்றோம், கவனமா இருங்க, பாதுகாப்போட இருங்க. பெண்கள் நீங்கள் அணிந்துள்ள நகைகள், அழைத்து வந்துள்ள குழந்தைகள் கையில் வைத்துள்ள பொருட்களை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். ஆண்கள் உங்களோட செல்போன் பர்ஸை கவனமா பாருங்க. உங்கள் அருகிலேயே
ஒரே லேட்.
கோவிலுக்கு உள்ள வச்சு கொடுத்தாதான் அதுக்கு பேர் பிரசாதம். அதை விட்டுட்டு மற்ற இடத்துல வச்சு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு பேரு அன்னதானம். அந்த அன்னதானத்தோட மதிப்பு ஐம்பது ரூபா கூட இருக்காது. அதை வாங்க கொண்டு வச்சு போய் உங்களுடைய செல்போனு, பர்ஸு, நகையை பறி கொடுத்துறாதீங்க. இது எமர்ஜென்சி வெஹிக்கிள் வந்து போகக்கூடிய இடம்பா. சரி, டூ வீலர் யாரோடது?
என்னப்பா இருக்கு? ஆ.
மணி பர்சுகள், பேக்கு, செல்போனு எல்லாத்தையும் பத்திரமா கவனமா பாத்துக்காங்க. நாங்களும் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கிறேன். நீங்க அந்த காதை வாங்குறீங்களா என்னன்னு தெரியல. நல்லபடியா பாத்துக்காங்க. உங்களுடைய குழந்தைகளை கையில பிடிச்சாங்க. ரெண்டாவது தவறி.
மிஸ் ஆயிரும், கூட்ட நெரிசல் ஏதாவது மிதிச்சு போடுவாங்க. அருகில் உள்ள காவல் நிலையத்தில் உங்களுக்கு சந்தேகப்பட்ட நபர் இருந்தால் எங்களை வந்து ஒப்படைக்கவும்.
மற்றும் ஆண்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். உங்கள் அருகிலேயே குடும்ப பாங்குடன் சந்தேகம் வராதபடி பெண் திருடர்கள், ஆண் திருடர்கள் மற்றும் கைக்குழந்தைகளும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தொடர்ந்து சிசிடிவி கேமரா பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். தேர் கிளம்புறதுக்காக அங்க ஏற்பாடு ஆகிட்டு இருக்கு. கூட்டம் ஃபுல்லா இருக்கு. பெண்கள் தயவு செய்து கூட்டத்துக்குள்ள நிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா சேலை முந்தானையை எடுத்து கழுத்தை சுத்தி மூடிக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்றோம், சேலை முந்தானையை எடுத்து கழுத்தை சுத்தி மூடிக்கோங்க. கூட்டம் நெரிசலுக்குள்ள போறீங்க. இது கல்யாண வீடு கிடையாது. வர்றவங்க அப்படியே போறதுக்கு எல்லாம் நம்ம சொந்த பந்தம் நினைக்கிறதுக்கு பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. திருடங்க ஃபுல்லா வந்திருக்காங்க. எல்லா ஏற்பாடும் செஞ்சிருக்கோம். நீங்களும் ஒத்துழைப்பு கொடுத்தால் எந்த விதமான திருட்டம் இல்லாம இந்த நிகழ்ச்சியை நம்ம நல்லபடியா முடிக்க முடியும். வீரப்பூருக்கு வந்தோம், சாமியை நல்லபடியா கும்பிட்டோம். அழைத்து வந்துள்ள குழந்தைகளை கவனத்துடன் பார்த்துக் கொள்ளவும். அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இது பிரசாதம் கிடையாது. சாமிக்கு முன்னாடி படைச்சு கோயிலுக்கு இருந்து எடுக்கக்கூடிய அதாவது பேர் பிரசாதம். அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எந்த இடத்துலயும் முண்டி அடிச்சுட்டு உள்ள ஓடி போய் நின்று சாப்பாடு வாங்காதீங்க. போய் உங்களுடைய செல்போன், பர்சு, நகையை பறி கொடுத்துறாதீங்க. நம்ம கிட்ட எதுவுமே கையில இல்ல, பொருள் இல்லைன்னா வர வடம் பிடிக்க போங்க பேருக்கு. நகையெல்லாம் மாட்டிக்கிட்டு செல்போன் பர்ஸ் எல்லாம் கையில வச்சுக்கிட்டு வடம் பிடிக்க உள்ள நுழைய வேண்டாம். உங்கள் அருகிலேயே திருடர்கள் இருக்கிறார்கள். பெண் திருடர்கள், ஆண் திருடர்கள் நிறைய பேர் இருக்காங்க. கவனமா இருங்க. உள்ள போறீங்க அப்படின்னா கவனமா இருங்க. செல்போன், பர்சு, நகைகள் கவனம் பார்த்துக்கோங்க. உங்கள் அருகிலேயே பெண் ஆண் திருடர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்க குடும்ப பாங்கா இருப்பாங்க, நல்லவங்க பலரும் இருப்பாங்க, உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க. நம்பி நின்னீங்கன்னா உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத நபர் என்றால் அவர்கள் திருடர்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. யாருக்காவது சந்தேகப்படுற மாதிரி இருக்கு அப்படின்னா உடனடியாக காவல்துறைக்கு தெரியப்படுத்துங்க. கடுமையான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம். உங்களை யாரும் பின்தொடர்ந்தாலோ உங்கள் அருகில் இழுத்துக் கொண்டிருந்தாலோ ஒரு ஒரு செகண்ட் கவனிங்க. அப்படிதான் இருந்தா உடனே பக்கத்துல இருக்கிற போலீஸ்க்கு சொல்லுங்க. அவங்க அந்த இடத்துல இருந்து பிக்கப் பண்ண வேண்டியிருக்கு. நாங்க செஞ்சிடறோம். பெரிய பெரிய வயதானவர்கள், பெண்கள் கவனமா இருங்க. கூட்ட நெரிசல்ல போகாதீங்க. வெயில் கடுமையா இருக்கு. எங்க நிழல் இருக்கோ அந்த இடத்துல போய் ஒதுங்கி நில்லுங்க. சாமியை வடம் இழுக்கிறதுக்கு சின்ன பசங்க போகட்டும், பெரியவங்க முண்டி அடிச்சு போக வேண்டாம். பெண்கள் நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள், கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். சேலை முந்தானை எடுத்து கழுத்துக்கு போட்டுக்கோங்க. சுடிதார் போட்டுக்கீங்கன்னா துப்பட்டாவால போட்டுக்கோங்க. அன்னதானம் கொடுக்கக்கூடிய எந்த இடத்துலயும் முண்டி அடிச்சுட்டு சாப்பாடு வாங்க போகாதீங்க. கவனமா இருங்க, பாதுகாப்போட இருங்க.
காவல்துறை அன்பான வேண்டுகோள். நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள், கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகள், செல்போன், பர்ஸ் ஆகியவற்றை மிகவும் கவனமுடன் பார்த்துக் கொள்ளவும். ஒவ்வொருவரின் நடவடிக்கையும் கண்காணிப்பு கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மத்திய போலீசார் சிசிடிவி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை பெண் திருடர்கள் மற்றும் ஆண் திருடர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். உங்கள் அருகிலேயே குழும பாம்புடன் சந்தேகம் வராதபடி பெண் திருடர்கள், ஆண் திருடர்கள் மற்றும் கைக்குழந்தைகளும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தொடர்ந்து சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் நமது பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் நீங்களும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்கி மிகவும் பாதுகாப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் உங்களுடைய சேலை முந்தானையை எடுத்து கழுத்தை சுற்றி தயவு செய்து போட்டுக் கொள்ளவும். இது கல்யாண வீடோ அல்லது காதுகுத்து விசேஷ வீடோ அல்ல. அனைவரும் வந்து செல்லக்கூடிய திருடர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ள கோவில் பகுதி என்பதால் எங்களுக்கு காவல்துறை சார்பாக அன்பான வேண்டுகோள், தாங்கள் தங்களது சேலை முந்தானை எடுத்து தயவு செய்து கழுத்து பகுதியை போட்டுக் கொள்ளவும். சுடிதார் பொருட்கள் உங்களது துப்பட்டா யாரால் கழுத்தில் சுற்றி மூடிக்கொள்ளவும். யாருக்கும் எந்தவித இடையூறுக்கும் பங்கும் ஏற்படக்கூடாது என்பதில் காவல்துறை மிகுந்த கவனமுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று காவல்துறையின் சார்பாக வேண்டுகிறேன். திருடர்கள், சந்தேகமுள்ள நபர்கள் உங்களை பின்தொடர்வதாகவோ அருகில் இருப்பதாகவோ உங்களுக்கு சந்தேகம் வந்தால் உடனடியாக அருகில் இருக்கும் காவலருக்கோ காவலருக்கு தெரியப்படுத்துங்கள். அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். பெண்கள் நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள், கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகளை மிகவும் கவனமுடன் பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறை சார்பாக வேண்டுகிறோம்.
சாமி உள்ள போற ஆளுங்க, பெரியக்காண்டியம்மன் தரிசனம் செய்ய போற ஆளுங்க, வரிசையா ஓரமா இடது ஓரமா போங்க. கொஞ்சம் அடிச்சுட்டு போகாதீங்க, அப்படி யாரும் ஃப்ரீயா தான் இருக்கு. நீங்க இந்த மெயின் வெளியே போக அவசியம் கிடையாது. வடக்கு வாசல்ல வண்டி இருக்கு. சாமி கும்பிட்டு அப்படியே வடக்கு வாசல் உள்ள போங்க.
பெண்கள் மேல விழுந்தாதீங்க. கவனமா இருங்க, பாதுகாப்போட இருங்க. காவல்துறையின் சார்பாக பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள், கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். செல்போன், பர்ஸ் ரொம்ப கவனமா பார்த்துக்கோங்க. பாக்கெட்ல பேக் பாக்கெட்ல வச்சுட்டு வீட்டு லெஃப்ட் சைட்ல போனீங்கன்னா செல்போன் காணாம போயிடும், பர்ஸ் காணாம போயிடும். மூக்கு மூக்கு கழுத்து கட்டிட்டு நடக்க ஆரம்பிச்சிடுவீங்க. பாக்கெட்ல இருக்கக்கூடிய பர்ஸ், செல்போன் எல்லாம் தெரியுது. அதுவும் அதிக பேண்டு கட்டுறாங்க. அதனால கவனமா இருங்க, பாதுகாப்போடு இருங்க. கோவிலுடைய முன்புறம் பக்கம் போனீங்கன்னா வடக்கு பக்கமா தான் ரிட்டர்ன் வரக்கூடிய பாதை இருக்கு. ரெண்டு பக்கமும் என்ட்ராகக்கூடாது, கவனமா இருங்க. பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், நீங்கள் அழைத்து வந்துள்ள
சாமி தரிசனம் செய்ய போறவங்க லைனா போங்க. அப்புறம் கொடி வச்சு போயிடாதீங்க. முன்னாடி ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் வேணுங்க. லைனா போனா சீக்கிரம் சாமி கும்பிட்டு வர
நீங்க தப்பு சொல்லிட்டு இருக்கிறது இல்ல, நீங்க என்னென்ன
நாங்க சொல்றோம், யாருமே காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க.
பெண்கள் கவனமா இருங்க. பெண்கள் நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள், கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகை, அன்னதானம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த இடத்துக்கும் ஒண்டி அடிச்சு போகாதீங்க. ஐம்பது ரூபாய் மதிப்பு கூட கிடையாது. இது கோவில் பிரசாதம் அல்ல. வாங்கி உங்களை சாப்பிட்டு சந்தோஷப்பட்டு நகையும் பறிச்சுக்கிறாதீங்க. கவனமா இருங்க, பாதுகாப்போடு இருங்க. சேலை முந்தானியை எடுத்து கழுத்தை சுத்தி போட்டுக்கோங்க. நாம வந்திருக்கிறது கல்யாண வீடோ காதுகுத்து வீடோ அல்லது வீட்டு விசேஷமோ இல்ல, கோவில். பலதரப்பட்ட மக்கள் நல்லவங்க கெட்டவங்க கணக்கு இல்லாம வராங்க. இதுல பாத்தீங்கன்னா நிறைய பெண் திருடர்கள், ஆண் திருடர்கள் நிறைய வந்து வேண்டும். எஸ் ஐ ராஜேஷ், அந்த ஹால்டிங் திசை ரெடியா வச்சுக்கோ.
அருகிலேயே குடும்ப பாங்குடன் சந்தேகம் வராதபடி பெண் திருடர்கள், ஆண் திருடர்கள் மற்றும் கை குழந்தைகளும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தொடர்ந்து சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் நமது பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் நீங்களும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்கி மிகவும் பாதுகாப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் உங்களது சேலை முந்தானியை எடுத்து கழுத்தை சுற்றி தயவு செய்து போர்த்திக் கொள்ளவும். இது கல்யாண வீடோ அல்லது காதுகுத்து விசேஷமான வீடோ அல்ல. அனைவரும் வந்து செல்லக்கூடிய திருடர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ள கோவில் பகுதி என்பதால் பெண்களுக்கு
இப்ப அந்த மைக்கில் போட்டுட்டு சொல்லுங்கப்பா, எல்லா பக்கம் கேட்கிற மாதிரி ஆடியோவும் அந்த மைக்கில் போட சொல்லுங்க.
மக்களுக்கும் பக்தர்களுக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள். நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள், கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகள், செல்போன், பர்ஸ் ஆகியவற்றை மிகவும் கவனமுடன் பார்த்துக் கொள்ளவும். ஒவ்வொருவரின் நடவடிக்கையும் கண்காணிப்பு கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மத்தியிலும் போலீசார் சுற்றி கொண்டிருக்கிறார்கள்.
மூடிக்கொள்ளவும்.
யாருக்கும் எந்தவித சிறு வருத்தம் ஏற்படக்கூடாது என்பதில் காவல்துறை மிகுந்த கவனமுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று காவல்துறையின் சார்பாக வேண்டுகிறேன். திருடர்கள், சந்தேகப்படும் நபர்கள் உங்களை பின்தொடர்வதாகவோ அருகில் இருப்பதாகவோ உங்களுக்கு சந்தேகம் வந்தால் உடனடியாக அருகில் இருக்கும் காவலருக்கு காவலர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். பெண்கள், நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள், கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகளை மிகவும் கவனமுடன் பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மத்தியிலும் போலீசார் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை பெண் திருடர்கள் மற்றும் ஆண் திருடர்களும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். உங்கள் அருகிலேயே குடும்ப பாங்குடன் சந்தேகம் வராதபடி பெண் திருடர்கள், ஆண் திருடர்கள் மற்றும் கை குழந்தைகளுடன் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. தொடர்ந்து சிசிடிவி கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு அவர்கள் நமது பகுதியில் இருந்து வெளியேற்றப்பட்டுக் கொண்டும் இருக்கிறார்கள். எனவே பொதுமக்கள் நீங்களும் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்கி மிகது சேலை முந்தானியை எடுத்து கழுத்தை சுற்றி தயவு செய்து போர்த்திக் கொள்ளவும். இது கல்யாண வீடோ அல்லது காதுகுத்து விசேஷமான வீடோ அல்ல. அனைவரும் வந்து செல்லக்கூடிய திருடர்கள் இருப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ள கோவில் பகுதி என்பதால் பெண்களுக்கு காவல்துறையின் சார்பாக அன்பான வேண்டுகோள், தாங்கள் தங்களது சேலை முந்தானியை எடுத்து தயவு செய்து கழுத்து பகுதியை போர்த்திக் கொள்ளவும். சுடிதார் அணிந்திருப்பவர்கள் உங்களது துப்பட்டா ஷாலால் கழுத்தை சுற்றி மூடிக்கொள்ளவும். யாருக்கும் எந்தவித சிறு வருத்தம் ஏற்படக்கூடாது என்பதில் காவல்துறை மிகுந்த கவனமுடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதற்கு நீங்களும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று காவல்துறையின் சார்பாக வேண்டுகிறேன். திருடர்கள், சந்தேகப்படும் நபர்கள் உங்களை பின்தொடர்வதாகவோ அருகில் இருப்பதாகவோ உங்களுக்கு சந்தேகம் வந்தால் உடனடியாக அருகில் இருக்கும் காவலருக்கு காவலர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். பெண்கள், நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள், கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகளை மிகவும் கவனமுடன் பார்த்துக் கொள்ளுமாறு காவல்துறையின் சார்பாக வேண்டுகிறோம். பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், நீங்கள் அழைத்து வந்துள்ள குழந்தைகள், கையில் வைத்துள்ள பொருட்கள், அணிந்துள்ள நகைகள், செல்போன், பர்ஸ் ஆகியவற்றை மிகவும் கவனமுடன் பார்த்துக் கொள்ளவும். ஒவ்வொருவரின் நடவடிக்கையும் கண்காணிப்பு கேமரா மூலம் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. மத்தியிலும் போலீசார் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை பெண் திருடர்கள்